ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருசுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். கும்பராசி நேயர்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி இருக்க போகுது, ராசிநாதன் எப்படி இருக்கிறாரு, என்ன நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னால கும்பராசினா யாரு அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசிநாதன் சனி பகவான். கும்பராசியை பொறுத்த வகையில உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உயர்வான எண்ணம், உயர்வான செயல்கள், மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, உயர் பதவி உயர் பொறுப்புகள் வகிக்கக்கூடிய அமைப்பு, நிர்வாகத்திறன் உடையவர்கள். அதே போல பொது ஜன தொடர்பு, மக்களோட தொடர்புல அன்றாட வாழ்க்கையில மக்களுக்கு பயனுள்ள வகையில தன்னோட கருத்துக்களை சொல்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்துலலாம் நம்ம கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வகையில ஏதேனும் ஒரு வகையில ஆன்மீக தொன்றாற்றுறது அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கும். ஆமா, அது மட்டும் இல்லாம சில பேர் ஜாதகம் வலுவா உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில்கள் கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யற அளவுக்கு அவங்களோட சிறப்புகள் இருக்கும். இப்ப ராசிநாதன் எப்படி இருக்காருங்கிறத பார்த்துருவோம். இப்ப கும்ப ராசிக்கு ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். இப்ப சனி பகவான் எப்படி இருக்கிறார் அப்படின்னா ராசிலேயே இருக்கிறார். ஏழரை சனி காலகட்டம், அதுலயும் குறிப்பா ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப கரண்ட்ல நம்ம கும்பராசி நேயர்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இதனால என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது? அதுவும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்ப ஒரு 4.5 மாத காலம் வக்ரம் பெற்றிருக்கிறார். அப்ப இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கையில என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப என்ன நடக்கும்னா, சனி பகவான் ராசியிலே வக்ரகதி அடைஞ்சு இருக்கிறதுங்கிறது அவ்வளவு நல்லதில்லை. இருந்தாலும் நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கிட்டா மாத்தி அமைச்சுக்கலாம் இல்லையா? அந்த வகையில பார்க்கையில என்னன்னா, பேச்சுல கொஞ்சம் அதீத கவனம் தேவைப்படுது. ரெண்டாவது மறதி குணம் ஏற்படும். எதையாவது சொல்லிட்டு சொல்லலைன்னு சாதிக்கிறது. அதே நேரத்துல ஒரு பொருளை வச்சுட்டு திரும்ப திரும்ப பல தடவை தேடுறது, இந்த மறதி குணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்துல வாதம் பண்றது, தர்க்கவாதம்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் ஒரு விஷயத்த சொன்னான்னா அதை ஒண்ணு அக்செப்ட் பண்ணிக்கணும், இல்லைன்னா அதை விட்டுட்டு வேற வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு தொடர்ச்சியா அதுல அது எப்படி செய்ய போச்சு, என்ன செய்ய போச்சுன்னு கூடுதலா வாதம், இந்த வக்கீல் பேசுறது மாதிரி பேசி வாதம் பண்ணீங்க அப்படின்னா பெரிய மன உளைச்சல் ஏற்படும். அப்ப கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அப்ப அதெல்லாம் கொஞ்சம் கடந்து போகணும், இலகுவா கடந்து போகணும். உடம்புல இனம் புரியாத ஒரு சோர்வு ஏற்படும். ஆமா, ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரி பண்ணுது அப்படின்னு கொஞ்சம் பழையவங்களாம் சொல்லுவாங்க, மூத்தவங்களாம். அது மாதிரி நீங்க இளையவங்களா இருந்தாலும் என்ன நடக்கும்னா, நல்லா இருக்கிறது மாதிரி தெரியும், திடீர்னு மனசுலயே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பாரம் ஏற்பட்டுரும். அப்புறம் நல்லா இருக்கும். அப்புறம் திரும்ப மனசுல ஒரு சோர்வு ஏற்படும், கவலை ஏற்படும். எதிர்காலம் குறித்த கவலை அப்படிங்கிறது பயங்கரமா வரும். ஆமா, அப்புறம் கனவுகள் வரும். ஆமா, இதையும் தாண்டி இரவுல தூக்கம் வராது.
பகல்ல நல்லா தூக்கம் வரும், இரவுல தூக்கம் வராது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. இதெல்லாம் கவனம் எடுத்துக்கணும். அதெல்லாம் நெகட்டிவா பார்க்க வேண்டாம், கவனம் எடுத்துக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளே நம்ம மாத்திக்கலாம்ல, பாசிட்டிவா நம்மளை உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். இரண்டாம் இடத்துல ராகு. ராகு என்ன பண்றாரு, நல்லது செய்வாரா அப்படின்னா, இரண்டாம் இடத்துல ராகு அப்படிங்கிறது அதுவும் அவ்வளவு சிறப்பு இல்லை. ஏன்னா ராகுங்கிறவர் மூன்றாம் நபர், வெளிநாட்டவர், வேறு மொழி பேசுறவர், மாற்று இனத்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்று வேறொரு ஆள் குடும்பத்துக்குள்ள வந்தாருன்னா என்ன நடக்கும், குடும்பம் ரெண்டாயிரும். அப்ப என்ன பண்ணலாம்னா, உங்க குடும்பத்துக்கு பொருத்தமில்லாத நபரை குடும்பத்துல அனுமதிக்க கூடாது இந்த காலகட்டத்துல. அப்ப பொருத்தமில்லாதவரை கூட பொருத்தமில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. அவங்க அவங்க எந்த துறை சார்ந்து இருக்காங்களோ அது சார்ந்து தெரிஞ்சா பேசலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அப்ப குடும்ப உறவுகள்ல குறிப்பா பெண்மணிகள் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்து வீடுகள்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்துல பேசுறது, நெருக்கமான உறவுகளை மெயின்டைன் பண்றதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. அது பெரும் பிரச்சனைகள்ல பெரும் வாக்குவாதத்தை உருவாக்கக்கூடிய வகையில போய் சேரும். அதனால அளவோடு பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து வண்டி வாகன வீடு சேர்க்கைகள் உண்டு. உறவு சார்ந்த நிலைகள் தாங்க இப்படி இருக்கு. பொருளாதாரம் நல்லா வருதே, அப்ப வருமானம் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்ல, சொத்து சேர்க்கலாம், இடம் வாங்கலாம், காலி இடம் வாங்கலாம், ஏன் ஒரு வீட்டை கூட வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆமா, வீடு கட்டக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதே போல சகோதரர், சொந்த சகோதரர் உதவி செய்வாங்க, கூட பிறந்தவங்க உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்துல குரு பாருங்க 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு, சுப செலவா செய்ய வைக்கிறாரு. ஆமா, அசுப செலவுகளை தவிர்க்கிறாரு, வீண் செலவுகளை தவிர்க்கிறாரு, விரயத்தை தவிர்க்கிறாரு. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. அப்ப வேலை எப்படி இருக்கு அப்படின்னா, வேலையில உயர்வு இருக்கு, முன்னேற்றம் இருக்கு, வேலை சார்ந்து இருந்த தொந்தரவுகள்லாம் நீங்குது. ஒன்றும் பயப்பட வேண்டாம். வேலையை பொறுத்தளவுல பயப்படுற மாதிரி இல்லை. வேலையில இருந்து வந்த போட்டி பொறாமைகள்லாம் விலகிடும். அதே வேலையை கண்டினியூ பண்ணலாம். புதுசாக வேலை தேடணுங்கிறலாம் அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துல உங்களுக்கு உயர்வு உண்டு. குறிப்பாக வேலை பார்க்குறவங்க கும்பராசி அன்பர்கள் அவசரப்பட்டு வேலையை விட்டுற வேண்டாம். ஏன்னா வேலை பழுங்கிறது கூட இருக்கும். இந்த காலகட்டத்தில் வேலை அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் கூட வேலை பார்க்குறவங்க உயர் அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரியாதை குறைவாக நடத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கும். கொஞ்ச நாளைக்கு ஓட்டுங்க. இந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கு பிறகு உங்கள் பக்கம் உங்க காலம் வந்துடும், அப்ப பார்த்துக்கலாம், இப்ப கொஞ்சம் பெருமையா போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிலருக்கு தான் உண்டு. எல்லாருக்குமே இந்த பலன் அப்படின்னு நீங்க பொதுவா எடுத்துக்க வேண்டாம். தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்கு அப்படின்னா இதை பற்றிய கவலை வேண்டியதில்லை. தசாபுத்தி அமைப்புகள் கொஞ்சம் பத்தலை அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, குரு பார்வையெல்லாம் நல்லா இருக்குங்க. குரு 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. தேவையில்லாத நஷ்டம் கஷ்டம் இதெல்லாம் இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் விடுதலையை கொடுக்குறாரு. 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. தொழில லாபத்தை உருவாக்குறாரு, வருமானத்தை உருவாக்கி தர்றாரு, வியாபாரத்துல வருமானத்தை உருவாக்கி தர்றாரு. அதே போல கொஞ்சம் பதவி உயர்வுகள்லாம் கொஞ்சம் அதுக்கான சிபாரிசுகளை உருவாக்கி கொடுக்குறாரு. ஆமா, அது சார்ந்து உங்களுக்கு முயற்சி எடுக்க வைக்கிறாரு. அடுத்து 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. சுப விரயங்களையே அதிகமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. ஆமா, வீண் விரயங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆமா, கேது பகவான் எங்க இருக்கிறாரு? உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து சிறு பயத்தை உருவாக்குறாரு. பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ஏன்னா குரு பார்வை இருக்குது, அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். எதுவும் கஷ்ட நஷ்டம் வந்துருமோ, இல்லை ரொம்ப கவலைப்பட்டுருவோமோ, ஏதேனும் நமக்கு கெடுதல்கள் நடந்துருமோ, திடீர் அவமானங்கள், அசிங்கம், கண்டம் அப்படி எதுவும் நடந்துருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. குரு பார்வை இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. ஆமாம், இதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் அப்படிங்கிறமான காலம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை ராசிநாதன் 3 குடையவன் 4ல இருக்கிறார். அப்போ முன்னேறி தான் மிற தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவரே 10 குடையவராகவும் இருக்கிறாரு. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, எடுக்கிற முயற்சிகள் தொழில் சார்ந்த முயற்சிகள், வியாபாரம் சார்ந்த முயற்சிகளாக இருந்தால் வெற்றி பெறும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கலாம். நல்ல காலம், தசாபுத்தி நல்லா இருந்தால் சூப்பராக இருக்கும். அடுத்து சேமிப்பை உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. ஆமாம், வாகன யோகம் உண்டு. ஆமாம், தந்தை தாய் அவங்களெல்லாம் பார்த்துக்கிறது, அவங்க மேலே அக்கறை எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த காலகட்டத்தில் கூடுதலாக இருக்கும். அடுத்து சதயம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். சதயம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில ஆமா, வார்த்தைகள்ல கவனம் தேவை. வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சார்ந்து போறவங்க ரொம்ப நல்லது. ஊரை காலி பண்ணா ரொம்ப நல்லது. அதாவது ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பூர்வீகத்துல இருக்கக்கூடாது. பூர்வீகத்துல இருந்தாலே பல பல பிரச்சனைகளை நமக்கு கொடுப்பாரு ராகு. அப்ப என்ன பண்ணலாம்? பூர்வீகத்தை விட்டு வெளியில போறதுதான் நல்லது. அப்ப ராகு அப்படின்னு ஒருத்தர் வந்து தலையிட்டு இருந்தாருனாலே சொந்த ஊரை காலி பண்ணி வெளியூர் போனால் பெரிய லெவலில் பொழைச்சிக்கலாம். எப்படின்னா இடம் தெரியாதவங்க, மொழி தெரியாதவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரியாதவங்களாம் உதவி செஞ்சு நீங்கள் பெரிய ஆள் ஆயிடலாம். உள்ளூர்ல இருந்தீங்கன்னா பல பிரச்சனைகளை சந்திக்கிறது மாதிரி இருக்கும். அதனால உங்களோட ராசி, லக்கணம், தசாபுத்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அதற்கேற்றார் போல மாறுபடும். அதனால பார்த்தீங்கன்னாக்க இப்போ உங்களுக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய ராகுவால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, குடும்பத்துல மூன்றாம் நபர் இருக்கக்கூடாது. வேலை தொழில் சார்ந்து வெளியில போறவங்களுக்கு நல்ல வருமானம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்து பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, 2க்கு உடையவர் 11க்கு உடையவர் 4ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப தொழில் சார்ந்த, அதாவது லாபங்களை, வர்ற வருமானத்தை சேமிப்பா உருவாக்குறது, அல்லது ஒரு நிலத்துல போடுறது, இடத்துல போடுறது, அதுவும் விவசாய நிலத்துல போடுறது அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க செஞ்சுக்கலாம். அப்ப என்னன்னா ஒரு பிளாட் வாங்கி போடுறது, விவசாய இடம் வாங்கி போடுறது, அடுத்து பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனங்கள்ல முதலீடு பண்றது, ஷேர் மார்க்கெட்டா இருந்தா இது சார்ந்த துறை நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்து அதன் மூலமாக ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் ஜென்மச்சனி நடக்குது, ஆமா நம்ம பார்க்காத பிரச்சனையா அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் தைரியமா தன்னை நினைச்சுக்கிட்டு இந்த காலகட்டத்தை கடந்து போறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. வாழ்த்துக்கள் கும்பராசி நேயர்களே.